இருபத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு ஒரு நடிகையுடைய மரணம் அல்லது விபத்து, அது சந்தேகத்துக்குரியது அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, அதற்கு காரணமே ஒரு பிரபலமான நடிகர் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கும் ஏற்படுத்தியிருக்கு. அப்படி ஒரு அதிர்வலையைத்தான் இந்த தென்னிந்தியா முழுக்க ஏற்படுத்தியிருக்கு. யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும், மறைந்த நடிகை soundarya. என்ன நடந்தது அப்படின்னா, கம்பம் டிஸ்ட்ரிக்ட், ஆந்திராவில் கம்பம் டிஸ்ட்ரிக்டில் சிட்டி பாபு அப்படின்ற ஒரு சமூக ஆர்வலர் அவர் என்ன பண்ணுறாரு, திடுதிப்புன்னு இந்த கம்பம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற உதவி கமிஷனர்கிட்ட ஒரு ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாரு. அதை வாங்குறாரு. வழக்கம் போல் என்னன்ட்டு வாங்குறாரு. வாங்கி அந்த சமூக ஆர்வலர் கொடுத்துருக்கிற பெட்டிஷன் படிக்க படிக்க அவர் முகமே மாறுது. என்னையா என்ன எழுதியிருக்கு அப்படின்பொழுது, இது உண்மைதான், இதை எடுத்துங்க, இதை எடுத்துன்னு விசாரணைக்கு ஆரம்பிங்க அப்படின்றாரு. அவர் கொஞ்சம் பெரிய அதிர்ச்சியாக மாறுது. அது ஒரு கட்டத்தில் பெரிய செய்தியாக அங்கே ஆந்திரா, தெலுங்கானா, அதை தாண்டி தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா வரைக்கும் அதனுடைய அதிர்வலை, ஏன் இந்தி பாலிவுட் சினிமாவை கூட இப்போ வரைக்கும் பேசுகிற ஒரு நிகழ்ச்சியாக மாறிக்கிட்டு இருக்கு. ஓகே, சிட்டி பாபு அந்த அந்த பெட்டிஷனில் என்ன எழுதியிருக்கார் அப்படின்னா, நடிகை soundarya உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு விமான விபத்தில் இறந்து போயிட்டாங்க. அது ஒரு விபத்து அப்படின்னு அதை ஃபைலை முடிச்சாச்சு, க்ளோஸ் பண்ணியாச்சு. ஒரு பேரழகி, பேரழகி நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆகச்சிறந்த ஒரு நடிகை. இன்னும் இருந்திருந்தால் இன்றைக்கி தமிழ் சினிமாவை தாண்டி தென்னிந்திய சினிமாவில், இந்திய சினிமாவில் ஒரு போற்றக்கூடிய ஒரு பெரிய இடத்தில் வரக்கூடிய அளவுக்கு ஒரு நடிகை அப்படின்ற மாற்றுக்கிறதே இல்லை. அழகியை தாண்டி திறமைன்னு ஒரு பக்கம் இருக்குல்ல, அது soundarya கிட்ட அதிகமாக வந்து. சரி, அந்த கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி சிட்டி பாபு என்ன சொல்லியிருக்காரு அந்த மனுவில் அப்படின்னா, ஹைதராபாத்தில் ஜல்லம்பள்ளி அப்படின்ற ஏரியாவில் இருக்கிற ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் உள்ள விருந்தினர் மாளிகை, இந்த விருந்தினர் மாளிகை மோகன் பாபுவிற்கு சொந்தமானது. இது யாருதுன்னா மறைந்த சௌந்தர்யாவது, நடிகை சௌந்தர்யாவது. இந்த இடத்த அவங்க உயிரோடு இருக்கும் பொழுது அவங்க அண்ணங்கிட்ட போய் mohan babu கேட்கிறார். இந்த பெட்டிஷனில் சொல்லப்பட்டிருக்கிறது. கேட்கிறாரு. கேட்டவொடனே அவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க. கொடுக்காதனால ஒரு சில மாதங்களில் இந்த விபத்து ஏற்படுகிறது. இது ஒரு திட்டமிட்ட கொலை அப்படின்னு அதை குறிப்பிட்டிருக்காரு. அதை விசாரிக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வெடி ஒரு வெடியை அப்படி தூக்கி போட்டாச்சு. போட்டது தான் பரபரப்பாகி போச்சு. mohan babu தரப்பிலிருந்து என்ன வந்திருக்குன்னு தெரியல. இப்போ சௌந்தர்யாவுடைய கணவர் வந்து ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு. இதெல்லாம் தாண்டி திரும்பவும் சொல்கிறது தான் வந்து, எப்போ இவ்வளோ காலம் சும்மா இருந்துட்டு இப்போ வந்து ஏன் இதை பண்ணிகிட்டு இருக்க நீ அப்படின்னு ஒரு பக்கம். ஒரு பக்கம் என்னன்றாங்க, இந்த சிட்டி பாபுன்ற அந்த சமூக ஆர்வலர் ஒரு விளம்பர பிரியர், பப்ளிசிட்டி ஏதாவது ஒன்று இந்த பண்ணிக்கினே இருக்கணும் அப்படின்ட்டு வந்து இவர் வேலையாக வச்சிருக்கிற ஒரு நபர் அப்படின்னு அது ஒரு பக்கம் வந்து ஒரு பக்கம். இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இப்படியெல்லாம் அசால்ட்டாக இதெல்லாம் வந்து புறந்தள்ளிட முடியாது.
அப்படிலாம் இது பண்ண முடியாது, அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லியிருக்காரு, இதை ரொம்ப டீப்பாக விசாரிக்கணும், இந்த கேஸை மறுபடியும் இந்த கட்டை அவிழ்த்து மறுபடியும் விசாரணைக்கு எடுக்கணும். ஒரு போலீஸ் வந்து இது வந்து ஒரு விபத்து முடிஞ்சாச்சு, அப்பயே ஒரு சர்ச்சை உண்டாச்சு, எல்லாத்தையும் ஓகே க்ளோஸ் பண்ணியாச்சு, இந்த மனுவை வந்து சாதாரணமாக நீங்கள் எடப்படக்கூடாதுன்னு இன்னொரு பக்கம் வந்து மீடியாக்கள் ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயங்களை ஆந்திரா தெலுங்கானாவில் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, தவசி படம் ஷூட்டிங் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் இன்டர்வியூ எடுக்க போகிறேன் சௌந்தர்யாவை. இன்டர்வியூ எடுக்க போகும்போது ஒரு ஷார்ட் முடிச்சுட்டு ஓரமாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் உட்காந்துட்டு இருக்காரு. ஜே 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 ஜேன்னு அவர் அவரை சந்திக்கிறதுக்கு கூட்டம், அவர் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கூட்டம், ப்ரொடக்ஷன்லேருந்து ஏதோ விஜயகாந்த் தனக்கு ஏதோ தெரியாத மாதிரி இவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. நான் போயிட்டு அப்போ பேசிகிட்டு இருந்தேன். பேசிட்டு ஒரு நாளிதழில் இருந்தப்போ பேசி எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கும்போது, ஒரு பெரிய ஹீரோ நீங்கள் ஏதோ கண்டுக்காத மாதிரி இருக்கிறீங்களே என்னங்க அப்படின்ட்டு கேட்டப்போ அவங்க சொன்ன காரணம் எனக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. என்னென்னா, இந்த படத்தில் கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி விஜயகாந்தை பற்றி யார் யார் என்ன சொன்னாங்கன்னு தெரியல, பயங்கரமான கோவக்காரர், பட்டு பட்டுன்னு அடிச்சிடுவார், அப்புறம் வந்து அவர் ஸ்பாட்டில் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டிடுவார், இப்படியெல்லாம் வந்து பயமுறுத்தி சொல்லியிருக்காங்க. இது யாருக்கிட்டையும் அவங்க சொல்ல காணும் பொழுது முதல் ஒரு மூணு நாலு நாள் நான் அந்த அதுக்கு இடையில தான் வந்து ஒரு வாரம் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு பெரிய பேச்சு தொடர்பே இல்லை. விஜயகாந்த் ஆக்சுவலாக என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, அதுக்கப்புறம் விஜயகாந்த் இதை சொன்னார் வந்து விஜயகாந்த் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, ஓகே பொண்ணு வந்து எப்படி போகிற மணிக்கு தமிழ் தெரியுதோ தெரியலையோ என்னவோ தெரியல, ஏன்னா அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது, இங்கிலீஷ் லாங்குவேஜ் ப்ராப்ளமாக என்னன்னு தெரியல, பாட்டு வர ஷார்ட்டுக்கு வந்தால் நடிச்சு கொடுக்குறாங்க, நடிச்சு கொடுத்துட்டு அவங்க பாட்டு தனியாக போய் உக்காந்துக்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் நான் சொன்னேன், நான் ரொம்ப உண்மையிலே தங்கமானவருங்க அப்படின்னு. அதன் பிறகு சொக்கத்தங்கம்னு ஒரு படத்தில் நடித்தாங்க அவங்க விஜயகாந்த் கூட. அதன் பிறகு அந்த அந்த படம் வந்து தவசி பாதி ஷெட்யூல், அதுக்கப்புறம் முக்கால்வாசி ஷெட்யூலுக்கு அப்புறம் அந்த படத்தினுடைய வெற்றி விழா நடந்தது. அப்போ போய் soundarya கிட்ட பேசும்போது, நான் நீங்கள் சொன்ன ஞாபகம் இருக்காருன்னு, ஏங்க ரொம்ப தங்கமானவருங்க அப்படின்னு அந்த சொன்ன வார்த்தை இருக்குது. ஏன்னா எதையுமே மேலோட்டமாக பார்க்கக்கூடாது, என்ன அது மாதிரி பயமுறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி ராஜிகா சுராஜித் அப்படின்ற ஒரு நடன இயக்குனர், ஒரு பெண் நடன இயக்குனர், அவங்க வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று ரொம்ப உருக்கமாக கொடுத்துருந்தாங்க. என்னென்னா, ஆப்தமித்ரா, அதாவது இங்கே வந்த நம்ம சந்திரமுகி படத்தினுடைய கன்னட வெர்ஷன், முதல்ல கன்னடத்தில் தான் எடுத்தாங்க, அதுக்கப்புறம் தான் எடுத்தாங்க. இவரே தான் பி வாசு தான் டைரக்டர். ஆப்தமித்ராவில் ஜோதிகா பண்ண அந்த கேரக்டர் தான் வந்து soundarya பண்ணியிருந்தாங்க. இந்த ராரா சாங்கு மாதிரி ஒரு சாங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு நாள் வந்து அந்த சாங் வந்து சிங்கிள் டேக்கில் அவங்களுக்கு வரல, சௌந்தர்யாவுக்கு வரல, ஒரு மாதிரி ரீடேக் போயிட்டே இருக்குது. பயங்கர கஷ்டமான நடனம். இவர் பி வாசு சார் சொல்லவே தேவையில்ல, பயங்கர டென்ஷனான ஒருத்தர், ஒரு டென்ஷனில் கத்திக்கிட்டு இருக்காரு. அதன் பிறகு வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ராதிகா டான்ஸ் மாஸ்டர் வந்து நிறைய ரிஹர்சல் பாருங்கள், நிறைய ரிஹர்சல் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரிஹர்சல் பார்த்துட்டு அந்த சாங்கோடைய ஃபைனல் ஸ்டேஜ் வருது. அப்போ வந்து soundarya அந்த டான்ஸ் மாஸ்டர்கிட்ட வந்து பேசுகிறாங்களாம். மாஸ்டர், கூடுமான வரைக்கும் இன்றைக்கி இன்றைக்கி முழுக்க நான் சிங்கிள் டேக்லேயே எல்லாம் பண்ணிடுறேன், சிங்கிள் டேக்லேயே நடிச்சிடுறேன். இதுக்கப்புறம் வந்து நான் சினிமாவில் நடிப்பேனா நடிக்க மாட்டேனா, வருவேனா வரமாட்டேனா எதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னா அது ஏதோ விளையாட்டாக பேசுகிற பேச்சு தானே, மேம்போக்காக பேசுகிற மாதிரியான ஒரு பேச்சாக நான் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் அவங்க எப்படி ரீடேக் வாங்கினாங்களோ அதெல்லாம் தாண்டி சிங்கிள் டேக்கில் உக்கிரமாக ஆடுற அந்த கடைசி இதுவில் வந்து சூப்பராக சிங்கிள் டேக்கில் அடிச்சுன்னு இருக்கிறாங்க. யூனிட்டே கைத்தட்டுது, பிவாசு பாராட்டுறாரு. எனக்கே பெரிய ஆச்சரியமாயிடுச்சு. இந்த உரையாடல் முடிஞ்சு மூன்றாவது நாள் இந்த விமான விபத்துன்ற ஒரு தகவல் வரும் பொழுது நான் அப்படியே நொறுங்கி போனேன். சில சிலருடைய அந்த சொல்லு சொல்லுவாங்கள்ல, ஒரு சொல் பலிக்கும் அப்படின்ற மாதிரி, அது மாதிரி தனக்கு இப்படி நடக்க போதுன்னு அந்த பொண்ணு முதல்ல தெரிஞ்சு சொல்லியிருக்குதா, இல்லை அதை மீறி அந்த வார்த்தை வந்துதா, நான் இப்போ விளையாட்டாக எடுத்துக்கிட்டேன், ஒவ்வொரு நாளும் அதை நினச்சி நான் வந்து கண்ணீர் வடிப்பேன். குறிப்பாக அந்த ஆப்தமித்ராவில் வர அந்த அந்த சீன் பார்க்கும்பொழுது எனக்கு கடகடன்னு தண்ணீர் கண்ணுலேருந்து தண்ணீராக வரும் அப்படின்னு அவங்க சொன்ன அந்த விஷயம் இருக்குல்ல, அந்த அளவுக்கு soundarya வந்து அடுத்தவர்களுடைய மனதில் ஈஸியாக போய் பிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நடிகை. காரணம் வந்து ஒரு பெரிய மேல்தட்டிலேருந்து வந்த ஒரு நடிகைலாம் கிடையாது. சாதாரணமாக எல்லா நடிகையும் நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்டர்வியூவில் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க வந்து, நீங்கள் நடிக்க வரலன்னா என்ன ஆகிருப்பீங்க அப்படின்னு கேட்போம். நான் நடிக்க ஆகலைன்னா டாக்டர் ஆகிருப்பேன் அப்படின்னு வந்து. சும்மா சமுதாயத்துக்கு சொல்கிறது. ஏன்னா டாக்டர் ஆகிறது இப்போலாம் அவ்வளோ லேசப்பட்ட காரியம் கிடையாது. அப்போ அப்போ அடிச்சு விட்டுறது அப்போ சாதாரண விஷயம் கிடையாது. எல்லா பெரும்பான்மையான நடிகை நானே கேட்டுருக்கேன், நீங்கள் நடிக்க வரலன்னா என்ன ஆகிறது, டாக்டர் ஆகிருப்பேன். ஆனால் soundarya நிஜமாகவே ஒரு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட். ஒரு medical college student second year படிக்கும்பொழுது ஒரு கன்னட பட வாய்ப்பு வருது. தன்னுடைய படிப்பை நிறுத்திவிட்டு முடித்து விட்டு, அதாவது வந்து வேணான்னு சொல்லிட்டு அந்த கன்னட படத்துக்குள்ளே போகிறாங்க. வீட்டில் அவ்வளோ கடுமையான எதிர்ப்பு, என்ன பைத்தியமா அப்படின்றாங்க. வந்து டாக்டர் வந்து அவ்வளோ பெரிய கனவு, அது அவ்வளோ சாமானியமாக யாருக்கும் கிடைக்காது. நீ இப்படி இதை விட்டுட்டு நீ வந்து படத்தில் நடிக்கிறதுக்கு போகிற அப்படின்னா அந்த கனவை தாண்டி எனக்கு அது ஒரு பெரிய கனவு. அது இந்த புகழை தாண்டி அந்த புகழ் வேற, இந்த வருமானத்தை தாண்டி அந்த வருமானம் வேற, என்னுடைய சின்ன வயசு கனவு அது, அந்த கனவு வந்திருக்குது அப்படின் பொழுது நான் விட்டு தான் ஆவேன் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போய் அந்த கன்னட படத்தில் முதல்ல நடிக்கிறாங்க. பெரிய ஹிட் அந்த படம். அந்த படம் பார்த்துட்டு தான் இவங்களுக்கு வந்து தமிழில் ஆடிஷன் கூப்பிட்றாங்க. ஆர் வி உதயகுமார் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னார் வந்து, கடைசியாக ஆடிஷன்லாம் முடித்து கடைசியாக ஃபைனலாக ஒரு நாலு பேரை ரெடி பண்ணியாச்சு. நாலு பேர் நாலு பேரில் யாராவது ஒருத்தர் இந்த கடைசி ரவுண்டுன்னுவாங்களே, அப்படி பார்த்தோன்னே நான் அப்போ தான் அந்த உள்ளே நுழையிறேன். பார்த்தா அந்த பொண்ணு லட்சணமாக பிரமாதமாக கண்ணு கண்ணெல்லாம் பேசுது. ஒரு டயலாக் ஒன்று பேசுமான்னு துல்லியமாக பேசி முடிச்சுது. நீதாம்மா செலெக்ஷன் அப்படின்ட்டேன். ஒரு கன்னட பெண்ணு நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா பொண்ணுமணி கதை உங்களுக்கு தெரியும். வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட தன்னுடைய முறை பெண்ணை மாமன் எப்படி பார்த்துக்கிறான் அப்படின்னு தான் கதை.
அப்படி ஒரு அற்புதமாக நடிச்சிருப்பாங்க வந்து soundarya. பெரிய கிளாப்ஸ். இந்த படத்தை பார்த்து ரஜினியை பாராட்டினார். அதன் பிறகு சில படங்கள் soundaryaவுக்கு வந்தாலும் அருணாச்சலம் அருணாச்சலம் படத்தில் யார் கதாநாயகி அப்படின்ற பொழுது சுந்தர் சி கிட்ட ரஜினி முதல்ல டிக் பண்ண பேர் வந்து soundarya. அது காரணம் என்னென்னா, பொண்ணுமொழியில் இந்த பொண்ணு பிரமாதமாக நடிச்சிருக்குன்னு. இந்த மாத்தாடு மாத்தாடு மல்லிகை அப்படின்ற அந்த பாட்டு, அந்த துரு துருன்னு இருக்கிற அந்த பொண்ணு பெரிய ஹிட்டு. அதன் பிறகு வரிசையாக படங்கள் கன்னடம், தெலுங்கு, தமிழ் இப்படி நடிச்சிட்டு இருக்கும்போது அதே ரஜினியுடன் படையப்பா படத்தில் வசுந்தரான ஒரு கேரக்டர், ஒரு மாதிரி பயந்த பொண்ணு. ரம்யா கிருஷ்ணன் வந்து நீலாம்பரியாக கலக்கி இருப்பாங்க. அப்படியே எதிர்மறையான ஒரு கேரக்டர், கிளாப்ஸ் அல்லுன ஒரு படம் அது. இப்படி நடிச்சிட்டு வந்த இந்த soundaryaவுடைய வாழ்வில்தான் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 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 கட்டத்தில் கிடுகிடுன்னு ஒருத்தர் மேலே வருவாங்கல்ல, அப்படி மேலே வரும்பொழுது இயற்கையும் பிரபஞ்சமும் இல்லது யாரோட கண்ணு போட்டுதோ எல்லாம் சேர்ந்து கீழே இழுத்து விட்டுரும், ஒரேடியாக முடிச்சிடும். அப்படி இருக்கிற அந்த அந்த ஒரு ஒரு வாழ்க்கை தான் அரசியலுக்குள்ளே அரசியலுக்குள்ளே அவங்க போகலை, அண்ணா அரசியலுக்குள்ளே போகிறாரு, நான் பிரச்சாரத்துக்கு போகிறேன் அப்படின்னு, பிரச்சாரத்துக்கு போக போகிறேன் அப்படின்னு. இதே தான் வந்து ஆர் வி உதயகுமார் சொல்கிறார். ஆப்தமித்ரா படம் முடிச்சுட்டு வெளியே வந்து எங்கள் ஒய்ஃபுக்கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க soundarya. ஃபோன் பண்ணி அண்ணின்னு தான் கூப்பிடுவாங்க. அண்ணி, நான் இப்போ தான் ஆப்தமித்ரா படம் முடித்தேன், ரொம்ப டயர்டாக இருக்குது, கல்யாணம் ஆகிடுச்சு அவங்களுக்கு, ரகுன்னு ஒருத்தர் ஒரு என்ஜினியர் கூட கல்யாணம் ஆகிடுச்சு, ரெண்டு மாதம் கர்ப்பமாக இருக்கிறேன், ரொம்ப டயர்டாக இருக்கேன், இதோடு நான் படத்தில் நடிக்கலை, அண்ணன் வந்து எலெக்ஷனில் நிற்கிறாரு, அவர் ரொம்ப பிரச்சாரத்துக்கு கூப்பிட்றாருன்னு, பிரச்சாரம் பண்ணுறதுக்கு கூப்பிட்றாரு, நான் போகிறேன் அப்படின்பொழுது அவங்க ஒய்ஃபு ஆர் வி உதயகுமார் ஒய்ஃப் வந்து உடம்பு பார்த்துக்குமா, ஜாக்கிரதையாக இரு, இந்த நேரம் தான் நீ ரொம்ப வந்து அழுட்டாமல் ரொம்ப இதுவாக பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இது என்கிட்ட சொல்கிறாங்க. அந்த வார்த்தை என் காதுலேயே ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த விமான விபத்து ஒரு பெரிய அதிர்வலி. ரெண்டாயிரத்தி நாலில் நான் ஒரு தினசரி பத்திரிகையில் இருக்கிறேன், ஃபோர் பிரைம்ஸில் வந்து ஒரு பத்திரிகையாளர் காட்சி. அது முடிஞ்சு ஃபோன் அடிக்கிறாங்க ஆஃபீஸ்லேருந்து, தினசரி பத்திரிகையில் பேஜ் முடிக்க போகிறாங்க. இது மாதிரி ஒரு தகவல். இப்போலாம் இந்த அளவுக்கு இன்டர்நெட் இதுவெல்லாம் வரல, கூகுளே அந்த அளவுக்கு படம்லாம் தேட முடியாது. போய் இமீடியட்டாக soundaryaவுடைய படங்கள்லாம் வேணும், ஃபோட்டோஸ் வேணும், எங்கே வாங்குவீங்கன்னு தெரியாது, எடிஷனை நிறுத்தி வச்சுருக்கிறோம், ஓட்டுறதையே மிஷினில் ஓட்டுறதையே நிறுத்தி வச்சுருக்கிறோம் அப்படின்னு ஒன்று. மந்தவெளியில் ஞானப்பிரகாசம்னு இருக்கு, அவர்கிட்ட இல்லாத பழைய படங்களே கிடையாதுங்க. வந்து நீங்கள் வந்து யார் தியாகராஜ பாகவதர் காலத்துலேருந்து இப்போ பிரதீப் ரங்கநாதன் வரைக்கும் எல்லா படங்களும் வச்சுருப்பார். ஃபோட்டோவாக பிரிண்ட் போட்டு வச்சுருப்பார். இப்போவும் ஃபோட்டோவாக டிஜிட்டல் காலம் வந்த பிறகும் ஃபோட்டோவாக பிரிண்ட் போட்டு வச்சிருப்பார். இப்போ மந்தவெளியில் இருக்காரு, எங்கே இருக்காருன்னு தெரியல. மந்தவெளி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு பாழடைஞ்ச ஒரு கட்டடம் அது. அந்த கட்டடத்துக்கு மேலே ஃபோட்டோவோட ஃபோட்டோவாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பார் ஞானப்பிரகாசம். மணி பத்தே கால் மணி, அறக்க பறக்க போய் அவரை க தட்டி எழுப்பின உடனே அவருக்கே அப்போ தான் விஷயம், சார் என்ன சார் soundarya இதுவாகிட்டாங்கன்னு போட்டு எங்கெங்கே என்னென்ன ஸ்டில் இருக்கிற தெலுங்கு கன்னடம் பொட்டி பொட்டியாக வச்சுருப்பாருங்க.
மொத்தத்தையும் எடுத்துன்னு வந்து அப்படியே ஓடி போய் அந்த மிஷினில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, பேஜை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பேஜில் அதை வச்சு கம்போஸ் பண்ணி நியூஸ் அடித்து ஓட்டி மறுநாள் கலரில் வந்தது. ஏன்னா மறக்க முடியாத ஒரு விஷயம். இந்த அளவுக்கு ஒரு ஒரு தினசரி பத்திரிகை, பிரபலம் பிரபலமான ஒரு பத்திரிகையே வந்து வெயிட் பண்ணி அந்த செய்தியை போட்டாங்க, கலரில் போட்டாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் பாருங்க. வந்து இந்த இது இது அப்பயே வந்து பெரிய சர்ச்சையெல்லாம் உண்டாக்குச்சு. வந்து சௌந்தர்யாவுடைய அந்த இதுவெல்லாம் வந்து உண்மையா பொய்யா, இது திட்டமிட்ட இதுவா, ஏகப்பட்ட இதுவெல்லாம் வந்து ஒரு வழியாக பெரிய விசாரணையெல்லாம் நடத்தி முடித்து, இல்லை இது விபத்து தான் அப்படின்னு முடிச்சுட்ட ஒரு ஃபைலை முடிச்சாச்சு. அதை முடிச்சிட்ட ஃபைலை வந்து இருபத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சமூக ஆர்வலர்ன்ற ஒரு பெயரில் சிட்டிபாபுன்ற ஒரு நபர் உள்ளே வந்து அவங்களுடைய ஆறு ஏக்கர் விருந்தினர் மாளிகையை வாங்குவதற்காகத்தான் ஒரு நடிகர் இந்த விஷயத்திற்குள் போனார். இது வந்து இதுவு கிடையாது, விபத்து கிடையாது, இதை தீர விசாரிங்க அப்படின்னு அவர் போட்ட ஒரு வெடிதான், அவர் போட்ட ஒரு விஷயம்தான் இன்று பத்திக்கிட்டு இருக்குது இண்டஸ்ட்ரியிலே. இப்போ என்ன பண்ணுறாரு அவரு, சௌந்தர்யாவுடைய கணவர் ரகு என்ன ஒரு அறிக்கை கொடுத்துருக்காருன்னா, mohan babu, நடிகர் mohan babu எங்கள் ஃபேமிலியை வந்து இருபத்தஞ்சி வருஷமாக பழக்கம், அப்படிலாம் அவர் சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் நடக்கவே இல்லை, அப்படிலாம் நடக்கலை, நான் தான் வந்து சௌந்தர்யாவுடைய புருஷன், எனக்கு தெரியாதா, யாரோ சமூக ஆர்வலர்னு போகிற போக்கில் ஒரு பப்ளிசிட்டிக்கோ என்னத்துக்கோ சொல்லிட்டு போயிடலாம், அபாண்டமாக பழி சொல்லிட்டு போயிடலாம், இதெல்லாம் வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்ற கதை கிடையாது கிடையாதுன்னு அவர் மறுத்துட்டார். மறுத்தாலும் புள்ளி புள்ளி தான். ஏன்னா கடந்த சில சில நாட்களாக சில மாதங்களாக தெலுங்கு நடிகர் மோகன் பாபுடைய ஃபேமிலிக்குள்ளே ஒரு பெரிய சொத்து தகராறு நடந்துகிட்டு இருக்கு. அவருடைய மகன் விஷ்ணு மஞ்சு, அப்புறம் வந்து மனோஜ் மஞ்சு, மகள் லக்ஷ்மி மஞ்சு, இப்படி அவங்க பெரிய ஃபேமிலிக்குள்ளே மிகப்பெரிய சொத்து தகராறு நடந்துருக்கு. mohan babu இயல்பாகவே பயங்கரமான கோவக்காரர். அவருடைய திருப்பதி காலேஜுக்குள்ளே போய் இளையராஜா சொல்லுவார், இப்போ கூட போயிட்டு வந்தார் இளையராஜா, இப்போ கூட இவர் ரஜினி போயிட்டு வந்தார். இளையராஜா சொல்லுவார், mohan babu ஒரு காலேஜ் நடத்துகிறாரு திருப்பதியில், போய் பாருங்க, அந்த அளவுக்கு டிசிப்ளின், போய் அவர் போய் நின்னாருன்னா தெரிச்சு ஓடுவானுங்க பசங்க, அந்த அளவுக்கு ஒழுக்கம், அது ரொம்ப முக்கியம், அந்த ஒழுக்கம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு அப்படி நடத்துகிறார். மிகப்பெரிய கோபக்காரர். இந்த சொத்து தகராறே இந்த ஆறு ஏக்கரில் உள்ள இந்த விருந்தினர் மாளிகை தான் காரணம் அப்படின்ற ஒரு விஷயம். இது உண்மையா பொய்யா? சௌந்தர்யாவுடைய கணவர் ரகு சொல்வது உண்மையா? இதில் வந்து மோகன் பாபுடைய ஃபேமிலி இன்வால்வ் ஆகியிருக்கா? mohan babu இதற்கு என்ன சொல்ல போகிறார்? உண்மையே சிட்டி பாபுன்ற அந்த சமூக ஆர்வலர் தன்னுடைய பப்ளிசிட்டிக்காக இதை வேணும்னே இதை கிளப்பியிருக்காரா? இது வந்து போலீஸ் விசாரணையில் தான் தெரிய வரும். இது என்ன தெரிய வரும் தெரியல. ஏன்னா இவ்வளோ காலம் ஆயும் ஒரு நடிகையை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அந்த நடிகை இருந்திருந்தால் எவ்வளோ பெரிய உச்சத்தில் எவ்வளோ பெரிய புகழில் போயிருப்பாங்க, இருந்திருப்பாங்க, எவ்வளோ பெரிய இது. இதை தான் வந்து சரி விசாரணை வரட்டும், என்னென்னு உண்மை வரட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.